அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள். மேசராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். வேலைப்பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணம் உண்டாகும். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வருவாய் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடும். வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் அடைவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். தடைப்பட்ட வேலை நடக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் நெருக்கடி குறையும். வேலைக்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். செயல்களில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வருமானத்திற்கான வேலை நடக்கும். மிதுனராசி அன்பர்களே, வேலைப்பளு அதிகரிக்கும் நாள். நிதானமாக செயல்படுவதால் நன்மை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். மனக்குழப்பம் விலகும். நட்புகளால் வேலை நடக்கும். வியாபாரம் விருத்தியாகும். பொருளாதார நெருக்கடி விலகும். தடைப்பட்ட வேலை இன்று நிறைவேறும். குடும்பத்தினரின் விருப்பம் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் திருப்தி தரும். கடகராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். இன்று விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். திட்டமிட்டு லாபம் காண்பீர்கள். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். முயற்சியில் தடை. சிந்தித்து செயல்படுவதால் சிரமம் குறையும். பணிபுரியும் இடத்தில் பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சிம்மராசி அன்பர்களே, அமைதி காக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவு தோன்றும். குடும்பத்தில் சிறு குழப்பம் உண்டாகும். செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய திட்டங்களோ முயற்சியோ இன்று வேண்டாம். உங்கள் முயற்சி தள்ளி போகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவார்கள். பிறருக்கு பணம் பொருள் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். கன்னிராசி அன்பர்களே, வருவாயால் வளம் காணும் நாள். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். சங்கடத்தில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். பணவரவு திருப்தி தரும். துலாம் ராசி அன்பர்களே, அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பழைய முதலீட்டில் இருந்து பணம் வரும். உங்கள் முயற்சிக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள்.
மனத்தெளிவு உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். பெரியோர் உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையை லாபகரமாக கையாளுவீர்கள். உங்கள் முயற்சி லாபம் தரும். இரண்டு நாள் நெருக்கடி நீங்கும். தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முயற்சியில் நிதானம் தேவை. யோசித்து செயல்படுவதால் சங்கடம் ஏற்படாமல் போகும். நீங்கள் எதிர்பார்த்ததை அடைய முயற்சி தேவை. வியாபாரத்தில் முழுமையான கவனம் வேண்டும். வெளியூர் பயணம், புதிய முயற்சி இன்று வேண்டாம். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். மகர ராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். பூமி சம்பந்தமான பிரச்சனை தீரும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். நண்பர்களால் லாபம் காண்பீர்கள். எண்ணம் நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். மனக்குழப்பம் தீரும். கும்பராசி அன்பர்களே, நினைப்பதை நடத்தி முடிக்கும் நாள். எதிர்பார்ப்பு விலகும். முயற்சியில் இருந்த தடை நீங்கும். நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். எதிர்பார்த்த வரவு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உங்கள் செயல் வெற்றியாகும். குடும்பத்தினர் விருப்பம் நிறைவேற்றுவீர்கள். மீனராசி அன்பர்களே, உங்கள் செயல் லாபமாகும் நாள். வரவேண்டிய பணம் வரும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எடுத்த வேலையை முடித்து நற்பெயர் வாங்குவீர்கள். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். நீங்கள் நினைப்பது நினைத்தபடி நடந்தேறும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உறவினர்களுக்கு உதவிகள் செய்வீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.